வெற்றி நமதே. வெற்றியாளர்களுக்கு வணக்கம். முதுகலை தமிழாசிரியர் பாடத்தில் தேர்வுக்காக ரொம்ப ஆர்வத்தோடு தயாராகி கொண்டு இருக்கக்கூடிய அத்துணை பேருக்கும் வெற்றி நிச்சயம். மன உறுதியோட விடாமல் தெளிவாக படித்து கொண்டே இருங்கள். இது படிக்கல அது படிக்கல அப்படிங்கிற எண்ணம் வேண்டாம். படிக்கிறத தெளிவாக படிச்சுக்கோங்க. இதுக்கப்புறம் வந்து ரொம்பலாம் கண் விழிச்செல்லாம் இருக்காதீங்க. கரெக்டாக வந்து கரெக்ட் டயத்துக்கு தூங்கிடுங்க. அதிகமான நேரம் முழிச்சிருந்தீங்கன்னா கொஸ்டின் பேப்பர் பார்க்கும்போது தூக்கம் வரும். தூக்கத்தில் நம்ம ஆன்சர் அடித்தோன்னா தப்பாக தான் போகும். அதனால் இது வந்து என்னுடைய அனுபவம், அதனால் அதை சொல்கிறேன். ஸோ நீங்கள் வந்து கரெக்டாக ஒரு 10 மணி கூடுனா ஒரு 11 மணி வரைக்கும் வேணால் இருந்துக்கோங்க. அதுக்கு மேலே இருந்து நைட்டு பூரா படிக்கிறேன் அப்படின்னு படிக்காதீங்க. தேர்வுக்கு நிச்சயமாக அது கை கொடுக்காது. தேர்வு நேரம் நம்மளை காலை வாரி விட்டுரும். என்னால் முடிஞ்ச அளவுக்கு ஒரு சின்ன சின்ன முக்கியமான குறிப்புகளாக கொஞ்சம் ஈஸியாக தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயங்களாக நான் கொடுக்குறேன். பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். நன்றி. திரையுலக அகத்தியர் என்று கூறப்படுபவர் அண்ணா. சிறுகதை வள்ளுவர் ஜெயகாந்தன். சிறுகதை மன்மதன் கூப்பாரா. விடுதலைக்கு முன் சிறுகதை மன்னன் புதுமை பித்தன். விடுதலைக்கு பின் சிறுகதை மன்னன் ஜெயகாந்தன். தமிழ்நாட்டின் மாப்பாசான் புதுமை பித்தன். முடிசூடா மன்னன் ஜாம்பவான், இது எல்லாமே புதுமை பித்தன் தான். தமிழ்நாட்டின் மாப்பாசன், தமிழ்நாட்டின் சிறுகதையின் முடிசூடா மன்னன், சிறுகதையின் ஜாம்பவான் இப்படிலாம் சொல்லப்படுறது புதுமை பித்தன் தான். சிறுகதையின் திருமூலர் என்று கூறப்படுபவர் மௌனி. தென்னாட்டு பெர்னாட்ஷா அப்படிங்கிற ஒரு அண்ணா, அதை சொன்னது கல்கி. தமிழ்நாட்டு பெர்னாட்ஷா மூவா சொன்னவர் தெ. பொ. மீ. தமிழ்நாட்டு தாக்கரே மாதவையா. தமிழ்நாட்டு ஜேன் ஆஸ்டின் அனுத்தமா. தென்னாட்டு தாகூர் KS Venkataramani. தமிழ்நாட்டு வால்டர் ஸ்காட் கல்கி. சிறுகதையின் திருமூலர் மௌனி. தேசிய பாதிரி அப்படின்னு அழைக்கப்படுபவர் வாவேசு ஐயர். பயண இலக்கிய பெருவேந்தர், பயண இலக்கிய முன்னோடி, உலகம் சுற்றும் தமிழன் இப்படிலாம் அழைக்கப்படுபவர் AK Chettiar. பயண இலக்கிய பெரு விற்பனர் என்று அழைக்கப்படுபவர் சி மணி. நாடக கலாநிதி, நாடக கேசரி, நாடக மணி, நாடக கலை காவலன் இப்படிலாம் அழைக்கப்படுபவர் ராஜமாணிக்கம். நாடக அரசி பாலாமணி. நடிகவேல் MR Radha. Bharathi Kalaignar SV Sahasram. நவரச நடிகர் வி கோபாலகிருஷ்ணன். இலக்கண தாத்தா சிந்தாமணி சித்தர் என்று அழைக்கப்படுபவர் மேவி வேணுகோபாலன். வார்த்தை சித்தர் வலம்புரி ஜான். புதின பேரரசு கோவி மணி. நவீன அகத்தியர் சேகனா புலவர். இக்கால நக்கீரர் அரசன் சண்முகனார். தமிழ்நாட்டின் காண்டேகர் NR தாசன். பதிப்புத்துறை வேந்தர் உவேசா. தமிழின் வைரி வையாபுரி பிள்ளை. தனித்தமிழ் நடையின் தந்தை மறைமலை அடிகள். மென்தமிழ் உரைநடையின் முதல்வர் திருவிக. 20ஆம் நூற்றாண்டு திருவாசகம், பொதுமை வேட்டல், இது வந்து மூவா திருவிக்காவை பற்றி மூவா புதுமை வெட்டல்ல சொல்லியிருக்காரு திருவிக்கா மூவா பற்றி. அடுத்து நக்கீரர் சிவஞான முனிவர் இணைந்த கலவை மறைமலை அடிகள் அப்படின்னும் திருவிக்கா சொல்கிறாரு. பல்லாவர முனிவர் அப்படின்னு அழைக்கப்படுபவர் மறைமலை அடிகள். கால ஆராய்ச்சியின் முன்னோடி மறைமலை அடிகள். தன்மான இயக்கத்தின் முன்னோடி மறைமலை அடிகள். அதே மாதிரி அவரை பற்றி அறிவுச்சுடர், சைவவாள், தமிழ் நிலா இப்படிலாம் திருவிக்கா மறைமலை அடிகளை பற்றி கூறியிருப்பார். உரை சக்கரவர்த்தி வைமு கோபால ஏதமில் மாதவர் இளம்பூரணர், உலங்கூர் கேள்வி மயிலைநாதர், வேத போதகன் அந்தணர் அப்படின்னு நச்சினார்க்கினியரை சொல்கிறாங்க. நல்லறிவுடைய தொல் பேராசான் அப்படின்னு பேராசிரியர், ஐரோப்பிய பிராமணன் தத்துவ போதகர். இக்கால உரைநடையின் தந்தை ஆறுமுக நாவலர், உரை மன்னர் சிவஞானம், உரைநடை இளவரசு தாண்டவராய முதலியார், நாவல் இலக்கிய மர்ம கதை முன்னோடி நடேச சாஸ்திரி, பெண் எழுத்தாளர்களின் முன்னோடி வைமு கோதை நாயகி, தலித் விமர்சகர் பாவை சந்திரன், விஞ்ஞான சோசியலிச விமர்சகர் நா வானமாமலை, தமிழ்நாட்டின் மாப்பாசன் புதுமை பித்தன், தமிழ்நாட்டின் வெள்ளி முளைப்பு அப்படின்னு சொல்லப்படக்கூடிய இதழ் மணிக்கொடி, பிள்ளை கவியரசு மழலை கவிச்செம்மல் என்று அழைக்கப்படுபவர் அழ வள்ளியப்பா, சிறுகதை பிதா என்று வாவேசு ஐயர் சொன்னது புதுமை பித்தன்.